Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். ஆடி கிருத்திகை என்னைக்கு, உகந்த நேரம், அதனால் என்ன பயன்கள் பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. ஆடி கிருத்திகை முருகனுக்கு உகந்த நாள். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த ஆறு தாமரை மலர்களில் விழுந்து ஆறு குழந்தைகளாக மாறினது. ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருக்கும் பொழுது முருகனின் அருளும் சிவபெருமானுடைய அருளும் ஆறு கார்த்திகை பெண்களுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும் என்பது ஐதீகம். தட்சிணாயனர் புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் கிருத்திகை தான் ஆடி கிருத்திகைங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகை விரதத்தை விட மிகவும் அதிக பலனுடையது ஆடி கிருத்திகை விரதம். ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து வேண்டிக் கொள்ளும் போது வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். கிரக தோஷங்கள், ஜாதக கோளாறுகளும், கடன்கள், துன்பங்கள், நோய்கள் எல்லாமே நீங்கி மனசுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தைரியமும் உண்டாகும். இந்த வருட ஆடி கிருத்திகை சனிக்கிழமை வருதுங்க. தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருகிறது. அதுவும் இல்லாம கிருஷ்ணன் அவதரித்த கோகுலாஷ்டமியும் அன்னைக்கு தாங்க. இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறது முருகனுக்கு, பெருமாளுக்கு, சனி பகவானுக்கு, பைரவருக்கு, ஈஸ்வரனுக்கு, பார்வதி தேவிக்கு எல்லாருக்குமே சேர்ந்து இருக்கக்கூடிய விரதமாக இருக்கு. அதனால எல்லாருமே இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை எடுத்து எல்லா பலன்களையும் பெறலாம். ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகை வருதுங்க. அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி ஏழுல இருந்து இரவு பத்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் முழுசுமே ஆடி கிருத்திகை இருக்குங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான் குடிக்கொண்ட அத்தனை கோயில்களிலுமே விழா கோலம் பூண்டு பல பக்தர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளை பல விதங்களில் நிறைவேற்றுவார்கள். முக்கியமாக ஆடி கிருத்திகை அன்னைக்கு சகோண தீபம், அதாவது ஷட்கோண தீபம் வீட்டில் ஏற்றுவது மிகவும் நல்லது. சட்கோண தீபம்னா என்ன? அதாவது கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த சின்னம் இருக்குங்க. அதாவது ஆறு முகம் கொண்ட ஸ்டார், ஆறு முகம் கொண்ட நட்சத்திரம். இது ஒரு மணப்பலகையை சுத்தம் செஞ்சு ஆறு முகங்கள் கொண்ட நட்சத்திரத்தை வரைஞ்சுக்கணுங்க. வரைஞ்சிட்டு நடுவுல ஓம்னு எழுதிக்கிட்டு சுத்தி சரவண பவன் எழுதிக்கணும். அந்த பலகை மேல முருகருடைய படத்தை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு, அது ஆறு கோண கோலம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நடுவுல ஒரு அகல் விளக்குல பெருசா திரி போட்டு நெய் ஊற்றலாம், இல்லை நல்லெண்ணெயும் ஊற்றி விளக்கேற்றலாங்க.
காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அந்த வீட்டில் தீபம் எரியறது மிகவும் நல்லது. வேலைக்கு போகிறவங்க இல்லை அந்த மாதிரி முடியாதுன்னு நினைக்கிறவங்க காலையிலையும் சாயந்தரமும் கொஞ்ச நேரம் ஏற்றி வழிபடலாங்க. முருகருக்கு உகந்த சரவணபவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபிக்கலாம். இல்லை கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், முருகனுடைய தோத்திரங்களை படிக்கும் பொழுது முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் நண்பர்களே. ஆடிக்கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டு சட்கோண தீபமும் ஏற்றி முருகனை வழிபட்டு வீட்டில் உள்ள தடைகள் அனைத்தையும் தகர்த்து எறிவார் முருகப்பெருமான். அதனால எல்லாருமே ஆடி கிருத்திகை விரதம் இருந்து பலனை பெறுவோம் நண்பர்களே. முடிந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வருவது மிகவும் நல்லது. கோயில்களுக்கு சென்று வரும் பொழுது கோவிலினுடைய அதிர்வலைகள் உங்களுக்கு உள்ள கஷ்டங்களையும் தடைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நல்வாழ்வு அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.